கேட்கிறேன். ரோட்டால் போடப்பட்டதை நாங்கள் தனிப்பட்ட காசை கொடுத்தா போல தனிப்பட்டவங்க என்ன சொல்லலாமோ?
நாங்களே போட்டுனாங்க.
ஓ பொதுவங்க அவ பேருந்து என்ன நாங்கள் வந்து வளைச்ச உடனே சொல்லியிருக்கோம். செயலாளர் கூட முடிவு முடிவு பொதுப்பாக முடிவு காசை வேண்டி இருக்கேன்.
யார் சொன்னது? பொதுவாக முடிஞ்சது.
காசை வேண்டதுக்கான காரணம் அந்த வேண்டியன்னு சொன்னா நட்ட
அது வழக்கு.
எங்க எங்க ஒரு பிரச்சனை.
அது வழக்கு. அது காசு வாங்கின கூட வழக்கு.
அது வேண்டியதா?
ஓ, கட்டிட்டேன்.
அதான் கேஸ் நடக்குது.
இல்ல இல்ல காசு கட்டிட்டீங்க இங்க.
அது இ- இங்கேயும் கட்டிட்டு
ஓ அது அது பிரதேசம் என்ன
அப்படி செய்யலாம். அதான் செக்ரட்டரி
மஞ்சள் ரசீது கட்டி கொடுத்தீங்க.
செயலாளர் முடிவு சொல்லியிருக்கலாம். நீங்கள் அடிபட்டு வழக்கு போட்டு நீங்க என்ன மாதிரி வழக்குல மூவ் பண்ண போறீங்கன்னு எனக்கு தெரியல.
சுரேஷ் இல்லாதான் பிரச்சனை.
அது அது நீதிமன்றம் நீதிமன்றம் அவர் கோயிலாது. நான் பவடலிக்கு செக்ரட்டரிக்கும் முடியல. குரங்கு செட்டியும் கூட வேண்டாம்னு சொல்லுங்க.
ஓ, அவர் ஏன் போனாருன்னு தெரியல. அவர் போய் அஹ், தான் சொல்லிட்டு தான் தான் வருவன் அஹ், என்ன பிரச்சனைன்னு கேட்டு கேட்டு அது எல்லாமே. ஆனா காசு வேண்டது பிள்ளை என்று சொல்லி நான் சபையாக
இல்ல சபைக்கு அதை கொண்டு வருவோம். வழக்கு இருக்கிறபடியா நீதிமன்றம் பார்த்துக்கொள்ளும்.
சபையிலே சபையிலே கதைச்சுதான் இருக்கு.
அது நீதிமன்றத்துக்கும் செயலாளருக்கும் இடையிலான அவ- அவ செயலாளரும் இல்லை.
நான் ஏன் கதைச்சு நான் என்றால் வட்டாரம்
நீங்கள் தீர்மானங்களுக்கோ நடவடிக்கைக்கோ போக வேண்டாம். தீர்மானங்கள் அவாண்ட திருவிளையாடல்கள்ல கணக்க இருக்குது. அது இது உண்டு.
அதான் காசு வந்தா லஞ்சம்
அது- அது
முழுக்களுமே எல்லாம் ஒரு பக்கம் முட்டுப்பட்டு நடிச்சு அது ஒன்று சொல்றேன். அந்த வாகனத்தை போய் போய் பாருங்க. வெறியில ஓடினாங்க கொண்டே இடிச்சு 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 விட்டாங்க. எந்த டிபார்ட்மெண்ட்
ஆறு மணிக்கு முதல் கழிவு அகற்ற சொல்லுங்கள். அது வந்து சந்தை கூடின அப்புறம் தான் கழிவு.
அதுவும் இல்ல, கூட்டுறவு தான். கூட்டுறவு. மற்ற கௌரவ கமிஷனருக்கு நிலைய செயற்பாடு வாடகைக்கு கொடுக்க இல்ல, அது இவ்வளவு நாளும் கொடுத்தவே நிப்பாடுது.
இவ்வளவு சபை இல்லை.
இல்ல, சபை வந்து போன முறை தீர்மானம் எடுத்தது காணி இருக்கணும். அது ஒரு உடனடியா செய்யலாம். இல்ல ஆர்டிடி இல்ல, அது கான் பராமரிக்கணும். நாங்க கிளீன் பண்ற புள்ள நாங்க.
பொடியனை ஞாபகம் தெரியும் தெரியும் நினைக்கிறேன். செத்தோர் பொடியனை ஞாபகமா செஞ்ச பஸ் கோல் அது அந்த வாங்கின காணிக்காரன் வந்து அந்த காணியை விற்கிற பர்பஸுக்காண்டி வந்து அதை அடையாளமே தெரியாம காட்டிட்டார். அதுல இரவு வந்து போலீஸும் வந்து அடிச்ச பஸ் கோல் சாமான எழுதிக்க எங்களை படிக்க போய் தடுத்து அதை பறிச்சு போட்டவங்க. ஆனா இப்ப அந்த அந்த சாமானும் இல்லை, அது ஆளி கொண்டு போயிட்டாங்க அந்த பஸ் கோல். உங்களுக்கு நீங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஆறாம் மாசம் இருபத்தி நாலாம் தேதி திறந்து நீங்க அந்த பஸ் கோல். அப்ப அதுக்காக திருப்பி மீள அந்த அனுமதி தந்தா நாங்க கட்டுறது தயாரா இருக்கும்.
ஏதாச்சும் ஒண்ணு சொன்னா ஒரு ஓடர்ல
இல்ல, நீங்கள் நான் கதைக்க போறேன்னு சொன்னா
பிரச்சனை இல்லை. நான் நானும்
அனுமதி பெற இல்லைன்னா அனுமதியை கொடுத்து தான் செய்யணும்.
அதை பார்க்கலாம்.
ரைட்.
இருக்குது. என்ன பிரச்சனை சொன்னா அதுக்கு நிர்வாகமும் இல்லை. சரியோ, ஏற்கனவே இருக்கிற நிர்வாகத்துல உங்களோட பழைய உறுப்பினர் ஒருவர் மெம்பரா இருக்கிறவங்க வந்து அவர் வந்து நீண்ட காலமா சுடலை பக்கத்துக்கு எந்த விதத்துக்கும் போறது இல்லை. அது வந்து சுடலை எரிக்கிற ஒருவரால மாத்திரம்தான், சுடலை எரிக்கிறவரால மாத்திரம்தான் காசுகளும் சரி எல்லாமே கையாளப்படுது. மற்றது மாடுகள் ஆடுகள் செத்தால் அதுக்குரிய பணத்தை அவர் தங்களோட பொக்கெட்டுக்கெல்லாம் வைக்கிறான். இது வரைக்கும் ரிசீட்டு போட்டதில்லை. அதே மாதிரி இந்து மயானத்துல இருக்கிற மின்சாரம் மின்சாரத்தை வந்து பக்கத்துல இருக்கிற வயல் தோட்டக்காரர் வந்து அதுல இருந்து மின்சாரத்தை அடிக்கணும்.
சொல்லுங்க. ஆமாம்
அது எப்படின்னு சொன்னா அந்த நிர்வாகத்துக்கு இருக்கிற ஒரு ஆளுன்ற தோட்டம் அது.
ஓ ஆமாம்,
அவர் என்ன சொன்னா அதை பயன்படுத்தி அதுக்குள்ள இருந்து கரண்ட் எடுத்து தன்னை தனிப்பட்ட பாவனைக்கு பாவித்து கொண்டு இருக்கார்.
அது நீங்கள் இலங்கையில் இருக்கா? எங்க எங்கட எங்கட இந்து மயானம் தானே?
இதுவரைக்கும் அந்த சுடலை வந்து நாங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு மாத காலமா துப்புராக்குனாங்க.
ஓ, அது இப்போ இந்த கிழமை அதை திறக்கிறது நாளைக்கு ஒப்படைக்கலாம்.
லீ ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் ஒரு நாள் லீவு நாள்.
நாளைக்கு ஒப்படைக்கலாம். அதுதான் உங்களோட பொறுப்பை நாங்கள் செய்ய போகிறோம், கூட்டம் போட்டு செய்ய போகிறோம்.
அந்த நாள் நாங்கள் சுடலை எங்க போயிருக்கோம், வீடு வழியா சண்டை வருது. உண்மை ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் எனக்கு லீவு நாள்.
ஓ, நாளைக்கு தான் அப்படி இந்த வந்து செய்வாங்க.
அப்ப ஞாயிற்றுக்கிழமை நாங்க சுடலேக்க போயிருக்கோம், அந்த அண்ணன் வீடு வழியே இருக்கான்னு சண்டை வருது.
நோர்வேலேருந்து அதை நாளைக்கு ஒப்படைக்கலாம்.
அதை உடனடியாக பிரதேச யாராவது ஒரு ஆட்களை வச்சு அதை ஃபுல்லா நீட்படுத்தணும் உங்களுக்கு.
நான் நேற்று போய் கதைச்சேன் நான் அவரோட. இப்போ வேலை நடக்கிறாங்க. நாங்கள் ஒரு வேறு வெளிநாட்டு நிறுவனம் ஒன்று வந்து ரெண்டு நடக்கிறாங்க, நடப்பாங்க நாளைக்கு.
ஏன்னு சொன்னா அந்த இடம் வந்து இடிவிலுக்கு போற ஒரு முக்கியமான ஒரு கோயிலுக்கு போற ஒரு பாதை ரோட்டு.
ஒரு நூறு இருநூறு கண்டு கிட்ட தான் இல்லை.
பிரதேச வாகனம் என்ன செய்யணும்னு சொன்னா குப்பையை ஏற்றி கொண்டு வருது, பம்பஸை என்ன செய்யணும் அதுல தூக்கி போட்டு தாங்கள் போயிட்டாங்க மிச்ச குப்பை.
சரி, முந்நூற்றி இல்லாமல் தான்
அதே மாதிரி ஒரு சூப்பர்வைசர், உங்களோட சூப்பர்வைசர் என்ன யாரும் நான் ஒரு கேட்கிறேன் ரோட்ல வச்சு என்ன மாதிரி நடைமுறைப்படுத்தி உங்களோட குப்பையில் எடுக்கிறீங்கன்னு கேட்கிறார்.
அனுமதி நான் பைப் லைன் பைப் லைன் எல்லாம் அவங்க அவங்க தான் செய்வாங்க.
அவர் எனக்கு ஒரு வசனம் சொல்றார், நீங்கள் என்ன மாதிரி தந்தாலும் நாங்கள் எடுப்போம், மண்ணை போட்டு தந்தாலும் சரி கல்லை போட்டு தந்தாலும் சரி நாங்கள் அள்ளி ஏற்றுவோம்.
இல்லை இல்லை இல்லை, ஒரு இல்லை, ஒரு தடவையும் விட மாட்டார். சரி, ஓகே.
இதுக்கு சரியான ஒரு நடைமுறை எடுக்கணும். முதலாவது எங்களுக்கு அந்த சுடலை வந்து அந்த சுடலை வந்து கட்டாயம் முதலாவது விஷயமா எங்களுக்கு துப்புரவு செய்து தரணும். அதுல வந்து இப்போ ஒரு பொமிஷன் இல்லாமல், இப்ப பொமிஷன் எடுத்து இல்லையா, பொமிஷன் இல்லாமல் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கு. தங்கட தங்கட தங்க சுடலை தங்கட தங்கட இஷ்டப்படி கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்குது.
சுடலை
அதுல வந்து நிர்வாகமும் தலையில பொதுமக்களும் தலையிடுறாங்க. துப்புராக்கினாங்க. அதுல பார்த்தா இன்றைக்கு திருப்பி குப்பை இருக்கு. அப்ப ஒவ்வொரு நாளும் நாங்க அன்றாடம் அதுல போய் இருக்கல, அதான் பிரச்சனை.
நிர்வாகத்தை மீளமைக்கிறோம்.
நாயா இருக்கட்டும் கொண்டு யார் சரியா கஷ்டப்பட்டு தான் நானும் பார்த்துருக்கிறேன்.
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு நாள்.
கூற்று இல்லை.
அந்த ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் ஒரு பத்து பேர் சேர்ந்து அதுல துப்புராக்கி
எரிவிடப்படுகின்ற வேண்ட காசுகள் வேண்ட பொழுது அந்த காசுகளை வேண்டி வேண்டிய அந்த காசுகளை என்ன செய்யணும்? அந்த காசுகளை வச்சுக்கிட்டு அந்த மயானங்களை பராமரிக்கலாம். படிக்கலாம் கூடுதலா கொத்தியாளி கொத்தியாளி மயானங்கள்னா மயானத்துல எரிவிடுற உடலங்களுக்கு காசு பண்ணிடும். அந்த காசை வச்சு தான் பராமரிக்கும்.
ஆனா விரை இல்லாம
அதே மாதிரி
மாடுகள் மாடு மாடுகள் தாக்க
மாஸ்டர் விரை.
தரப்படுத்துறோம். எது நல்ல ஒழுங்காக இருக்கிற மயானம் ஏபிசி என்று அந்த ஒழுங்கில மயானங்களுக்கு நிதி ஒதுக்கீடு முதலும் செய்த நாங்கள் இனியும் செய்வோம். சி சி தரம் இருக்கிற மயானம் என்றால் அது கூடுதலான நிதியும் ஓரளவு ஒழுங்காக இயங்குறதுக்கு குறைந்த அளவு நிதியை ஒதுக்கீடு செய்து அவையின் கணக்கு அறிக்கைகள் மற்றது வைக்கப்படுது அது எல்லாத்தையும் பார்க்கறதுக்குரிய அந்த பொறுப்பை ஒவ்வொரு குழுக்கள்கிட்டையும் கையளிப்போம். அந்த வகையில் உங்களுடைய கோரிக்கை நிறைவு பெறும். அதுல நீங்கள் உங்களோட பங்களிப்பு என்னென்றால் அதை நேர்த்தியாக பரிசுத்தமாக நடத்தக்கூடிய ஆட்களை நீங்கள் தெரிவு செய்து அதுக்குள்ள கொண்டு வர பாருங்க. என்றால் நான் போய் டாவடிக்கல அது தேடலாம், நீங்கள் தான் தேடணும். என்ன ஓரளவுக்கு இப்போ கொத்தியால் இந்து இந்து மயானம் எல்லாம் வெளிநாடுகளில் இந்த கனடா சுண்ணாம்பு வாழ் கனடா மக்கள் ஒன்றியம் காசு கொடுக்குறாங்க.
அதே மாதிரி கந்தரோட கந்தரோட அதுக்கும் காசு கொடுக்கலாம்.
ஓ அதுவும் அப்ப இதெல்லாம் என்ன மாதிரி வருது, என்னத்துக்கு செலவழிக்கப்படுது, என்ன மாதிரி போகுதுன்றதை பார்க்கறதுக்கு நீங்கள் அதுக்கு இப்ப அவர் பரமேஸ்வரலிங்கம் அவரால் இயலாது. அப்ப நீங்கள் அதுக்கு பொருத்தமான யங்ஸ்டர்ஸ் உங்களை போன்ற ஆட்களை அதுக்குள்ள அதுக்குள்ள கொண்டு வர வேணும். என்ன கொண்டு வந்து கமிட்டி வந்து ஃபோன் பண்ணுங்க, அதுக்கு அதுக்கு நாங்கள் தருவோம், அதை பார்வையிடுவோம், அது என்ன வேலைகள் செய்ய வேணும்ன்றதை பார்ப்போம்.
அந்த அனுமதியற்ற கட்டிடத்தை உடனடியாக குத்தணும்.
இல்ல தாவடி
என்னன்னு சொன்னா ஒரு ஒரு இப்ப வந்து தண்ணி டேங்குன்னு சொன்னா நடு வாசல்ல வச்சு கட்டையிலாத தானே, அது மாதிரி இருக்கிற இடம்னு சொன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த இடத்தை எடுத்து இருக்கணும்.
அதுக்கு என்ன நடக்குது? ஓ இல்ல அதை கமிட்டி தான் அதை கைட் பண்ண வேணும். என்ன ஆ
கொமிட்டி ஒன்று கரெக்ட், ஒன்றுமே நிர்வாகத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. கதவை துறக்க வழியா கல்லை கொட்ட வழியா கட்ட வழியா தான் அதான் நடக்குதுங்க.
இல்ல தாவ.
நல்ல பாவிக்கக்கூடிய கட்டடம், ஒரு ஒரு தகர கேட் எல்லாம் போட்டு நல்ல இது. அங்க பார்த்தா அந்த எரிக்கிற மேடை அப்படியே தொடர்ச்சியாக மேல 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 வச்சு அடிச்சா நான் நினைக்கிறேன் நிலம், அந்த நிலம்.
போதை ஆளாகியவுடன் வந்து அவர்கள் ரோட்டால் போய் வருகின்ற ஆட்களோட சண்டை போடுறது, அடுத்தது விவசாயிகளோட சண்டை போடுறது, இதான் சம்பவங்கள் கணக்காக நடந்திருக்கு. ஒருவரை உடலை உடைய கல களைந்து கூட அவர்கள் அடித்தவர் துன்புறுத்தி எல்லாம் செய்திருக்கார்கள். இப்படியான நிலைமை வந்து கூடுதலாக இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னால் அந்த போதை வஸ்து வியாபாரிகள் வந்து ஏராளமாக மலிஞ்சு போயிருக்கணும். ஆனால் அதை பற்றி நாங்கள் என்றைக்குமே கதைக்கிறோம் இல்லை. அதை அதை நாங்கள் அதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறத கூட நாங்கள் எல்லாருமே பயப்படுறோம். என்னென்னு சொன்னால் அவைகள் வந்து கொஞ்சம் எல்லா விஷயத்துலையுமே ப பலம் பொருந்திய இருக்கணும். அதாவது அதாவது குழுக்கள் அது இப்படின்னு சொல்லி ஒரு கதைக்க போனாலே அடுத்த இடம் எங்களுக்கு என்ன உயிராபத்தோ அதில் நடக்கிற சந்தர்ப்பங்கள் கூட இருக்கு.
அதை
இருந்தாலும் நாங்கள் முதல் உள்ளூர்ல வந்து பிரதேச மட்டத்தில் வந்து நாங்கள் நாங்கள் பிரதேச மட்டத்தில் நாங்கள் ஆக்ஷன்
இல்ல அந்த அந்த இடத்தை அந்த அந்த இடத்தை அடையாளப்படுத்தி ஒரு பெரிய பிரச்சனை தான்.
எல்லா இடம் இருக்குது, அங்க மட்டும் இல்ல, எல்லா இடம் பிரச்சனை இருக்கு.
இதை பார்க்கணும், இதை பார்த்து தான் வழங்குவோம்.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்
அந்த
மன்னிக்கணும், இதுல இந்த தனியார் கல்வி நிறுவனங்களுக்கு வெள்ளிக்கிழமையில பின்னேரமும் ஞாயிற்றுக்கிழமையில காலையிலையும் அறநெறி வகுப்புகள் நடாத்துவதற்காக அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
பயனை பயன் அது ஏற்கனவே அரசாங்க அதிபர் மற்றும் ஆளுநர் அந்த அந்த விஷயத்துல அறிவித்தல் விட்டிருக்கணும் நினைக்கிறேன். கூடுதலான இடங்கள் அதை ஃபாலோ பண்ணுது. நாங்கள் என்ன சொல்றோம்னா அந்த ஓ லெவல் மற்றது ஏ லெவல் அந்த அந்த அவைண்ட இது தவிர ஏனையவற்றுக்கு அந்த அந்த அறிவித்தலை நாங்கள்
ஒன்பதாம் ஆண்டுக்கு
மற்றது இரவு நேர வகுப்புகள் அதிகமாக நடக்குது, அதுகளையும் கொஞ்சம் குறைச்சு கொள்வது நல்லது.
அது பிள்ளைகள் போக வேண்டாம், நடக்காதான்.
இரவில படிக்கத்தானே போயிடணும்.
சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தாங்கள் சொன்னதை சொல்ல வேண்டாம்னு சொல்லி நேற்று அறிவிக்கப்பட்டது. அதுக்கான ஒரு கண்டனத்தை பிரதேச சபையால நல்லூர் டிஎஸ்க்கும் உடுவில் டிஎஸ்க்கும் ஒரு கடிதம்.
அதை அங்க விடையில்லாது அது எங்கிட்ட தான்.
அதே மாதிரி தான் அப்புறவுக்கு வரைகை எங்கட ஸ்டாஃப் சொல்ல வேண்டாம் நல்லூருக்கு போங்கன்னு சொல்லி.
இங்கால கோப்பாய் இல்ல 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 அப்படி இல்லை.
சோழவரி அந்தந்த காலத்துல இருந்து சோழவரி தான் இந்த இருந்து காட்டி கொண்டிருக்கணும்.
இல்ல இல்ல அதே இல்ல இல்ல அதே சோழவரி என்றால் இந்த வருஷத்துக்குரிய சோழவரியை முதலே போய் அவங்கள்ட்ட வாங்கிடுவோம் அங்க கட்டாம. ஏன்னா அவங்க இல்ல வாராங்க உடனே இங்க எல்லாரும் இங்க படுத்துருக்காங்க, அவங்க வந்து வாங்கி போவாங்க. நிறுத்தப்பட வேணும். அது தீர்மானம் நிறைவேற்றப்படுது.
சபையில ஏகமனத்துல
இனி இது வந்து மயான பூமியிலே ஆனா காணி கொடுத்தாலுக்கு சிலை இல்லை, யாரோ யாரோக்கெல்லாம் இல்லை.
என்ன காணி காணி கொடுத்த அளவுக்கு ஒரு
ஆனால் அது உள்ளூராட்சி மன்றத்தோட எங்க இந்த கிராம சபையோட எங்க இதோட வீட்டுல தொடர்பட்டவர் என்ற வகையில அந்த ரெண்டையும் நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். அந்த ரெண்டும் நினைவு தினம் அவை ஜனன தினம் எல்லாம் பிரதேச சபை தான் பொறுப்பெடுத்து நடாத்தும். ஏனையோர்கள் அந்த குழுக்கள் எல்லாம் இங்கே இங்கே ஒன்று வர வேணாம், குழுக்கள் எல்லாம் கலைக்கப்படும். அந்த நினைவு தினம் பிரதேச சபை சபை பொறுப்பெடுத்து நடத்தும். ஏனென்றால் செனட்டர் நாகலிங்கம், தர்மலிங்கம் அவையெல்லாம் இந்த உள்ளூராட்சி மன்றத்தோட நெருங்கிய தொடர்புடைய ஆட்கள். அந்த வகையில அவர்களுடைய தினங்களை அந்த குழுக்கள் அதென்றும் இங்கே இனி அனுமதி கேட்டு வர வேண்டாம். அவை மாலையை போட்டுட்டு போறாண்டா போகட்டும். நாங்கள் அதை அலுவலக ரீதியாக சபை ரீதியாக அதை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நிகழ்வாக நாங்கள் நடத்துறோம். என்ன அதுக்கு ஒரு அங்கீகாரத்தை தர வேணும். வீதியோர வியாபாரத்துல இருக்கிற பொருட்கள் விலை அங்க கரண்ட் பில் கட்டி கொடுத்து விற்கிற பொருட்களுக்கும் விலை வித்தியாசம் இருக்குது. மற்றது தரத்திலையும் வித்தியாசம் இருக்குது. ஏசியில இருக்கிற பொருள் அப்படியே இருக்கும், இங்க வாடிப்போம், அது விற்கலாது, நீங்க வாங்க மாட்டீங்க. மற்றது அந்தந்த குடும்பம் குடும்பங்கள் வேற தொழில் இருந்தால் இந்த தொழிலுக்கு வர மாட்டாங்க. ஆனா இந்த பிரதேசத்தை சேர்ந்தாக்கள் என்ற வகையிலையும் அவைந்த வாழ்வாதாரம் என்ற வகையிலையும் போக்குவரத்துக்கு
தாக்கள் வியாபாரத்தை காட்டுப்படுது.
இல்ல, அதை நீங்க கட்டுப்படுத்தணும். ஏன்னா இங்க கனவேர் கடைகளுக்கு வாடகை கட்டி கடையை பணத்தை எடுத்து வச்சிருக்க வாகனத்தை கொண்டு வந்து சைட்ல விட்டு போட்டு வித்து போட்டு போடுறது பாதிக்கப்படுறது எங்கட
ஏனால் அது
அந்த
ஒரு எங்கட பிரதேசத்து மக்கள் தான். அதுல கவனமா இருக்கணும்.
அதை கட்டுப்படுத்துவோம், அதை கட்டுப்படுத்துவோம்,
உள்ளூர்ல இருந்து வந்து செய்யறவையும் நாங்க கதைக்கிறோம்.
அது அது வந்து தனியா படம்
அவைக்கு வந்து ஒரு இடம் ஒதுக்கப்பட வேண்டும் தனி முறையில. வெளி மாவட்டத்துக்காரரை அனுமதிக்கிறது வந்து முற்றா.
அதை கட்டுப்படுத்துவோம், அதை கட்டுப்படுத்துவோம்.
அது தனியா அது வேற வேற
தமிழ்ல மரக்கடியே நிப்பாட்டுவோமோ?
அது தனியா படம்
முட்டா தடை செய்யுங்க. வீதியோர வியாபாரத்தை முட்டா தடை செய்து போட்டு வீதியோர வியாபாரத்தை முட்டா தடை செய்து போட்டு இந்த பழக்கடையில் நடந்துட்டு இருக்கிறோம் அவைக்கு ஒரு கால அவகாசம் கொடுத்து அவைய வந்து ஒரு கடை எடுத்து ஒரு அனுமதி வச்சு நடத்துவதற்கான ஏற்பாடு செய்யுங்க. அதாவது இந்த ஊர்ல ஊரை சார்ந்தார்கள் வந்து சில அண்மையில நடந்த இங்கேயே நடந்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா அந்த பழம் அந்த அது என்ன சொல்றது மத்த பழமோ அந்த பழம் வந்து இங்கே இங்கே உற்பத்தி செய்யற பழங்கள் தானே. அந்த பழத்தை வந்து விற்க விதேச முன்னால விற்க விதேசக்காரன் கலைஞ்சிருக்கணும், இதுல விற்க வேண்டாம் சொல்லி. ஆனா அங்க அதுல வச்சு செல்ஃபி தான் மேக் போட்டு வெள்ளரி பழம் அப்ப அது சீசன் பழம்.
வெள்ளை வெள்ளை அது வெள்ளரி பழம் வெள்ளரி
அவன் சீசனுக்கு வியாபாரி கொண்டு தோட்டக்காரன் வந்து அப்படி வித்துட்டு போறது. இப்ப நாங்க ஊர்ல இருந்து வந்து சில பேர் வந்து இப்ப கொண்டு வந்து விற்கிறதெல்லாம் என்ன சொன்னா இந்த உங்கள்ட்ட காசு கட்டி, நீங்க சொன்ன மாதிரி கரண்ட் பில்லோ எல்லாத்துக்கும் காசு கட்டி பேச முறைப்படி சட்டத்தை மதிச்சு சட்ட ரீதியா ஒருத்தன் தொழில் செய்யல நாங்கள் அவனை வந்து ஆதரிக்கணும். பக்கத்துல கொண்டு மலிவா விற்கிறான்க்காண்டி நாங்கள் அந்த காசு கட்டி ஒழுங்கா செய்யறவனை வந்து நாங்கள் அவனை அப்படி செய்யல. அதான் முடியும் அந்த கழிவுல.
பழம்
அப்ப அது வந்து எங்களை ஊழியரை செய்யறேன்னு நாங்கள் அதுக்கும் நாங்கெல்லாம் சண்டை பிடிக்கிறோம்.
அந்த குப்பையாற்றதை வந்து
எல்லா தண்ணியையும் ரோட்டுக்கு தான் விடுவோம். இதை நாங்கள் கிராம அடிப்படையில நாங்கள் அதை முன்னெடுத்தா கொடுத்து கேட்கிற மாதிரி இல்லை. அதையும் மற்றது போக்குவரத்துக்கு இடை இடையூறா மரங்களை போடினோம், கல் மண்ணுகள் போடினோம், மற்ற ஓலியில வெட்டி அதை ரோட்டு வெளில போடினோம். அதுகளுக்கு ஒரு அதுகளை கவனம் எடுக்க
இடங்களை அடையாளப்படுத்தி உங்கள்ட்ட முழு பொறுப்பா
அது மட்டும் இல்ல சார், சில இடங்கள்ல மனதுக்கு வெளியில வேகி அதே விட தனிப்பட்ட முறையில சொல்ல போனா ஊர்ல பகையளவுகள்
அதை நீங்கள் அதை நீங்கள் அடையாளப்படுத்தி நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். தொடர்ச்சியாக ஒன்றாக இணைந்து பயணிப்போம். எங்களுடைய பிரதேசத்தை அபிவிருத்தி செய்ய நீங்கள் எந்தெந்த வழியில் எந்தெந்த வழியில் முயற்சிக்கிறோ அந்தந்த வழியில் எல்லாம் முயற்சித்து நிதி திட்டங்களை கொண்டு வாங்கோ, திட்டங்களை கொண்டு வாங்கோ, எந்த வழியில் வழியில் வந்தாலும் நாங்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். இதே போல தீர்மானங்களை ஏகமனதாக ஒரு எதிர்ப்பும் இல்லாமல் வாக்கெடுப்பு இல்லாமல் தொடர்ச்சியாக நிறைவேற்ற ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். தொடர்ச்சியாக நிறைவேறும். ஏனென்றால் கொண்டு வர்ற விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கானவை, நேர்த்தியானவை. இதிலே எந்தவித ஒளிவு மறைவும் இல்லை. தொடர்ச்சியாக எங்களுடன் ஒத்துழைப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த அமர்வை இனிதே நிறைவு செய்து கொண்டு வலிகாமம் தெற்கு பிரதேச சபையினுடைய முதலாவது அமர்வு இன்றைய தினம் அனைத்து உறுப்பினர்களுடைய பங்கு பெற்றுதலுடன் ஆரம்பமாகி நடைபெற்றது. அதிலே முக்கியமாக முக்கியமான பல தீர்மானங்களை பொதுமக்களின் நன்மை கருதி மேற்க உறுப்பினர்கள் முன்மொழிந்தார்கள். அவை எந்தவித எதிர்ப்புமின்றி எந்தவித உறுப்பினர்களின் எதிர்ப்புமின்றி நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதிலே முக்கியமான ஒரு தீர்மானமாக நகர அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் எங்களுடைய உள்ளூராட்சி வலிகாமம் தெற்கு பிரதேச சபை உட்படுவதை முட்டாக எதிர்த்து நகர அபிவிருத்தி அதிகார சபையினர் எங்களுடைய பிரதேசத்தில் கட்டட அனுமதிகளை வழங்குவதற்கு எங்களுடைய பிரதேசத்துக்கு எந்த நுழையக்கூடாது, அதனை எங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தின் அடிப்படையில் நாங்களே அதற்குரிய அனுமதியினை வழங்குவோம் என்ற தீர்மானம் ஒன்று முக்கியமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற தனியார் கல்வி நிலையங்கள் அடிப்படை வசதிகளின்றி காற்றோட்டம் அற்ற வகுப்பறைகளுடன் போதிய ஒளி வசதி இல்லாமல், போதிய கழிப்பறைகள் வசதி இல்லாமல், போதிய அளவு பார்க்கிங் ஏற்பாடுகள் இல்லாமல் வீதியோரங்களில் தந்தை தாய் தாய்மார் நின்று பிள்ளைகளை ஏற்றி வீதியோரத்துக்கு போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கின்ற அனைத்தும் ஒரு மாத காலத்துக்குள் சீர் செய்யப்பட வேண்டும். சீர் செய்யப்பட்டு எங்களுடைய அனுமதி பெற்ற பின்னரே அவை தொடர்ச்சியாக இயங்க வேண்டும். அவ்வாறு செய்யாத விடத்து உடனடியான நடவடிக்கைக்கு கல்வி நிலையங்கள் உட்படுத்தப்படும். வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமை காலை நேரங்களிலும் காபோதா சாதாரணம் உயர்தரம் தவிர்ந்த ஏனைய வகுப்புகள் அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதனை தவிர எங்களுடைய பிரதேசம் முழுவதுமாக சுத்தமானதொரு நகரமாக மிளிர்வதற்கு தேவையான ஆளணியினரை உள்வாங்குதல், அதுக்குரிய வசதிகளை ஏற்படுத்தல் போன்றவை, திண்ம கழிவகற்றிலே இருக்கிற இடர்பாடுகளை நீக்குதல் போன்ற முக்கியமான பல தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கின்றோம். எதிர்காலத்தில் மிக நேர்த்தியாக மிகச் சிறப்பாக எங்களுடைய முப்ப முப்பது உறுப்பினர்களும் எங்களுக்கு நேர்த்தியாக மிகச்சிறப்பான ஒத்துழைப்பை வழங்கியிருக்கிறார்கள். எதிர்காலத்திலும் இந்த ஒத்துழைப்பு தொடரும் என்ற நம்பிக்கையுடன் இன்றைய சபை அமர்வுகளை நிறைவு செய்திருக்கின்றோம். தீர்மானங்களை தொடர்ச்சியாக அமுல்படுத்துவதற்கு நாங்கள் திடம் திடங்கொண்டுள்ளோம். ஏனைய பிரதேச சபைகளை போல அல்லாமல் நாங்கள் பொதுமக்களின் நன்மை கருதி எங்களிடமிருந்து பெற்றுக்கொள்கின்ற சேவைகளிலே ஒரு நாள் சேவையை அறிமுகப்படுத்த இருக்கின்றோம். வியாபார அனுமதி பத்திரம், கட்டட விண்ணப்பங்கள், இப்ப நாளணியினரை அதிகரித்து முதல் முதலாக வியாபார அனுமதி பத்திரத்தை ஒரு நாள் சேவையாக அறிமுகப்படுத்தி பொதுமக்களுக்கு வியாபார ஸ்தலங்களுக்கு அந்த சேவையை வழங்குவதற்கான முன்மொழிவும் இந்த இடத்திலே முன்மொழியப்பட்டிருக்கிறது. அதற்கான ஒழுங்குகளையும் நாங்கள் மேற்கொள்கிறோம் என்பதையும் அறிய தருகிறேன்.